எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு வெஜிடபிள் தோசை, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சிறுதானிய மாவு ரெண்டு வகையான மாவை எடுத்துன்னு தான் செய்ய போகிறோம். இதில் பேக்கிங் சோடா, தயிர் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதே மாவை எடுத்துட்டு வீட்டில் இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி சாப்பிடணும் அப்படின்னா இல்லை காய்கறிகள்லாம் சேர்த்து ஒரு குழிப்பணியாரம். பொதுவாக வந்து குழிப்பணியாரம் அப்படின்னா வெள்ளையாக இருந்தால் தான் எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் சிறுதானியம் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கும். ஆனால் சத்துக்கள் ரொம்ப அதிகம். சிறுதானியத்தை ஏதாவது ஒரு வகையில் சேர்க்கணும் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி மாவை எடுத்துண்டு எப்படி தோசை பண்ணலாம், எப்படி குழிப்பணியாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அவசியம் இந்த வீடியோ பார்த்தோன்னே செஞ்சு பார்ப்பீங்க. இந்த ரெண்டு ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஹெல்த்தியான சிறுதானிய மாவு வச்சுட்டு நம்ம ஒரு வெஜிடபிள் ஊத்தப்பம் குழிப்பணியாரம் செய்ய போகிறோம். அதுக்கு ரெண்டு குழிக்கரண்டி கேழ்வரகு மாவு, ரெண்டு குழிக்கரண்டி கம்பு மாவு, எல்லாமே சம அளவு, ரெண்டு குழிக்கரண்டி கோதுமை மாவு, இது மூணையுமே வச்சுக்கலாம். கேழ்வரகு மாவு நல்லாயிருக்கும். கம்பு மாவு கொஞ்சம் அந்த வாசனை வரும், நிறைய பேருக்கு அது பிடிக்காது. இந்த மாதிரி மற்ற மாவுகளோடு சேர்த்து நம்ம செய்கிறப்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது, அந்த வாசனையும் ரொம்ப தெரியாது. எந்த கப்பில் மாவு அளந்தோமோ அதில் அரை கப்பு அவல் எடுத்துக்கலாம். அதே அளவு அரை கப்பு நமக்கு இட்லிக்கு போடுற மாதிரியே உளுந்து சேர்த்துக்கலாம், அவல் கூடயே சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துருக்கேன் உளுந்து கூடவே. நல்லா இதை சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம ஊற வைக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா ஓரளவுக்கு தண்ணி விட்டு, நிறைய தண்ணி விடணுன்றது அவசியம் இல்லை. அவல் உளுந்துக்கு சேர்த்து நம்ம தண்ணி ஊ விட்டு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். அதே சமயத்தில் இந்த எடுத்து வச்ச மூணு வகை மாவு, கோதுமை மாவு, கேழ்வரகு மாவு, கம்பு மாவு, இதெல்லாமே ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு ஒரு கால் லிட்டர் தண்ணி சேர்த்து உளுந்து ஊற வச்சுட்டுருக்கிற அதே நேரத்தில் இந்த மாவும் ஊறட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் கலந்தும் காமிக்கிறேன். ரொம்ப தண்ணி விடக்கூடாது. ரெண்டு ரெண்டு கரண்டி நீங்கள் சாம்பார் கரண்டியில் மாவு எடுத்தீங்க அப்படின்னா ஆறு கரண்டி மாவுக்கு கால் லிட்டர் தண்ணி. அதை நல்லா கலந்து நம்ம அப்படியே அதையும் செட் ஆகட்டும். கலந்து வச்ச மாவு எந்த கன்சிஸ்டன்சின்னு பாருங்கள். ஒரு இட்லி மாவு பதத்துக்கு இருக்கட்டும். இது ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். அதே டைமில் நம்ம அவல், உளுந்து, வெந்தயம்லாம் ஊறி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை கொட்டாமல் அதே தண்ணியை மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். அந்த தண்ணியும் சேர்த்து நார்மலாக இட்லி தோசைக்கு எப்படி உளுந்து அரைப்போமோ அதே மாதிரி நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அந்த ரெண்டு மணி நேரத்தில் அந்த தண்ணியும் மேலே லேசாக இருக்குது பாருங்கள். இந்த அளவு அப்படியே இருக்கட்டும். அதனால தான் பார்த்து தண்ணி விடணும்னு பார்த்தா கொஞ்சம் கெட்டியாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ தண்ணி மேலே இருக்குது பாருங்கள். உளுந்தையும் சேர்த்து ரொம்ப கொஞ்சமாக இந்த ஜாரில் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம் தண்ணி அளவு. அதிகமாக விட்டுட்டிங்க அப்படின்னு சொன்னால் தோசை கல்லேருந்து தோசை எடுக்கவே வராது. கரெக்டான அளவு இருக்கணும், கம்மியாகவும் இருக்கக்கூடாது, அதிகமாகவும் இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் சிறுதானியம் வந்து வேகிறதுக்கு நிறைய டைம் எடுக்கும். அதனால் பார்த்து கரெக்டாக நம்ம தண்ணி சேர்த்துக்கணும்.
ஆறு மணி நேரம் நானும் புளிக்க வைக்க போகிறேன். ரொம்ப அதிகமாக நம்ம புளிக்க வைக்கக்கூடாது, நுரைச்சி போன மாதிரியா இருக்கும். இதுக்கு பேக்கிங் சோடா வேணாம், தயிர் வேண்டாம், தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்க்கலாம். இது கூட வெஜிடபிள்ஸ் நம்ம எல்லாம் சேர்க்க போகிறோம். அதாவது வெங்காயம், கேரட்டு, பீட்ரூட்டு, கொஞ்சம் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து செஞ்சு காமிக்க போகிறேன். இரும்பு தவாவில் ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இதை வந்து திக்காக சேர்த்துட்டா தான் அந்த காய்கறிகள்லாம் நல்லா உங்களுக்கு ஒட்டும். திக்காக ஊத்தப்பம் மாதிரி நம்ம போட்டுட்டு நிதானமாக வேக வைக்கணும். முட்டைக்கோஸ் இருந்தால் போடலாம், மெல்லிசாக நறுக்கிக்கணும். முள்ளங்கி கூட நீங்கள் துருவி போட்டுக்கலாம், நூல்கோல் துருவி போட்டுக்கலாம். ஒவ்வொரு விதமும் ஒவ்வொரு முறை ஒவ்வொரு மாதிரி செஞ்சிங்கன்னா ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். சும்மா ஒரு கொஞ்சமாக வெங்காயம் எல்லாமே மேலே தூண மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இந்த டைமில் ஸ்டவ் வந்து சிம் ஃப்ளேமில் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த காய்கறிலாம் போட்டு நம்ம கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணோம்னா அந்த மாவு கூட நல்லா உங்களுக்கு ஒட்டிக்கும். திருப்பி போடுறப்ப உங்களுக்கு தனியாக காய்கறிலாம் விழாது. கண்டிப்பாக உங்களுக்கு சிறுதானியம் அப்படிங்கிறப்ப நார்மல் தோசையை விட கொஞ்சம் அதிக அளவு நேரம் எடுத்துக்கும். உங்களுக்கு சரியாக வேகலை அப்படின்னா உள்ளுக்குள்ளெல்லாம் உங்களுக்கு தோசைக்குள்ளே குழ குழன்னு இருக்கும் மாவு. அதனால் மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் நல்லா சிம் ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். அதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. தவாவில் ஒட்டாமல் வரும். நான் நான்ஸ்டிக் எதுவுமே எடுத்துக்கல, சாதாரண இரும்பு தோசைக்கல் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இதை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணலான்றது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். எப்போதுமே தோசைக்கல்லில் வந்து ரொம்ப சுத்தம் பண்ணி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா தோசை வராது. ஓரளவுக்கு எண்ணெய் பிசுக்கு இருக்கணும். இப்போ பாருங்கள், திருப்பி போட்டாச்சு. இப்போ ரெண்டாவது பக்கமும் வெந்ததுக்கப்புறம் தட்டில் காமிக்கிற பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சிறுதானிய மாவில் செஞ்ச தோசை ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வேகிறதுக்கு மட்டும் நம்ம நல்ல டைம் கொடுக்கணும். ஏன்னா சிறுதானியம் வேகாமல் நம்ம சாப்பிட்டோன்னா உடம்புக்கு கெடுதல். காய்கறி நல்லா தோசையோடு நல்லா ஒட்டின்னு இருக்கு பாருங்கள். கம்பினுடைய வாசனையே தெரியாது. திரும்ப சொல்கிறேன், கம்பு அப்படிங்கிறது கேழ்வரகு மாவோட கொஞ்சம் அந்த வாசனை வித்தியாசமாக இருக்கும். ஆனால் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாவில் ஒரு பன்னிரெண்டு தோசை போடலாம். நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு நாலஞ்சு தோசை போட்டுட்டு மீதி மாவை திருப்பி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். சாயங்கால நேரம், முதல்ல நான் காமிச்சது காத்தால, இப்போ சாயங்கால நேரத்தில் நான் ஒரு குழிப்பணியாரம் மாதிரி ஒரு டிஃபன் மாதிரி பண்ண போகிறேன். இருக்கிற பாதி மாவில் நல்லா ஒரு அரை குழிக்கரண்டி ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்து குழிப்பணியாரம் செய்கிறப்ப நல்லா மேலெல்லாம் மொறு மொறுன்னு இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி சேர்க்குறப்ப. இப்போ ஏன்னா புளிச்ச மாவு அப்படிங்கிறப்ப கொஞ்சம் நீத்து போன மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம மாவை புளிக்க வச்சுருக்கோம். இப்போ ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் ஜீரகமும் சேர்க்குறேன். எவ்வளோ கூட நம்ம சமையலில் ஜீரகம் சேர்க்குறோமோ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் ஜீரகமும் சேர்த்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து கொஞ்சம் நிறம் மாறினதுக்கப்புறம் பொடி பொடியாக நறுக்குன பச்சை மிளகா. இது வதக்கிட்டால் உங்களுக்கு காரமே தெரியாது. அதனால் தாராளமாக எல்லாருமே சாப்பிட்லாம். காய்கறிகள் பார்த்திங்கன்னா வெங்காயம், கேரட்டு, குடமிளகா, ஸ்வீட் கார்ன் இந்த மாதிரிலாம் காய்கறிகள்லாம் சேர்த்து நம்ம வதக்கி சிறுதானிய மாவோட குழிப்பணியாரமாக செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சத்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாலிஷ் பண்ண அரிசியில் நம்ம ரொம்ப வெள்ளை வெள்ளேன்னு குழிப்பணியாரம்லாம் செய்கிறத விட இந்த மாதிரி சிறுதானிய மாவு எடுத்துன்னு செஞ்சு பாருங்கள். அதை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு, காய்கறிகளுக்கு மட்டும் உப்பு போடலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம மாவில் வந்து உப்பு சேர்த்துருக்கோம் தோசை போடுறப்பயே. கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம இந்த மாவை சேர்க்கணும், மாவு கூட சேர்க்கணும். ஏன்னா உங்களுக்கு சூடாக இருந்தால், காய்கறிகள் சூடாக இருந்தால் நீத்து போய்டும் ஒன்றுமே. நல்லா நிறைய கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. செய்கிறப்பே உங்களுக்கு அது நல்லா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு செய்கிறப்பே நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். காய்கறிகள் போட்டனால ஓரளவுக்கு திக்காகிடும் உங்களுக்கு. ரவையும் அந்த டைமில் ஊறின்னு இருக்கு பாருங்கள். நம்ம காய் வதக்கிற டைமில் ரவை ஊறுனா போதும். இப்போ ஒரு குழிப்பணியார சட்டியில் இந்த கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள், ஒரு அரை டீஸ்பூனாக நான் உங்களுக்கு எண்ணெய் விடுறேன். ஏன் நான்ஸ்டிக் எடுத்தேன் அப்படின்னா ரொம்ப கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதும், நல்லா உங்களுக்கு ரோஸ்ட்டாகவும் ஆகும். அதிக அளவுக்கு எண்ணெய் தேவையில்லை. ஒரு பக்கம் மூடி வச்சு ரெண்டாவது பக்கம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடுறப்ப மூடி வைக்க வேண்டாம். திரும்பவும் சொல்கிறேன், அந்த ரவை இருக்கிறதுனால அங்கங்கே நல்லா உங்களுக்கு இந்த எண்ணெய் கூட ரோஸ்ட் ஆகும். திருப்பி எடுக்கிறது ரொம்ப சுலபம், ரொம்ப அழகாக ஒட்டாமல் வரும். அந்த கார்னுடைய வாசனை, கேப்சிகம் குடமிளகாவோட வாசனை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்திருக்கு பார்த்தீங்களா? கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்கள். தோசையும் செஞ்சு பாருங்கள், இந்த மாதிரி குழிப்பணியாரமும் செஞ்சு பாருங்கள். ஒரு மாவை அரைச்சிட்டு பாருங்கள், தோசையாக காத்தால டிஃபன் போட்டுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக உங்களுக்கு இது மாதிரி செஞ்சுக்கலாம். இதையே நீங்கள் கொஞ்சம் வெள்ளை பாகு நல்லா திக்காக வச்சுட்டு கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டுண்டு ஸ்வீட்டு குழிப்பணியாரம், கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுட்டிங்கன்னா ஸ்வீட் குழிப்பணியாரம். நான் தக்காளி தொக்கு எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஆல்ரெடி இந்த வீடியோ போட்டிருக்கேன். ரொம்ப சுலபம் இந்த தக்காளி தொக்கு, தக்காளி பிக்குன்னு சொல்லலாம். இதை வச்சுட்டோம்னா நம்ம டெய்லி சட்னி அரைக்கணுங்கிற அவசியம் இல்லை, நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதை தான் நான் இப்போ எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், நம்ம கடையில் செஞ்ச அந்த கெமிக்கல்ஸ்லாம் சேர்த்து செஞ்ச சாஸ் எதுவும் எடுத்துக்கல, வீட்லேயே பண்ண தக்காளி தொக்கு. இப்போ ஒன்றே ஒன்று நான் இதை எடுத்து காமிக்கிறேன். உள்ளுக்குள்ளேயும் நல்லா அந்த சிறுதானிய மாவு வெந்திருக்கும். இதையும் முழுக்க முழுக்க நம்ம சிம் ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும். ஏன்னா சிறுதானிய மாவு நல்லா உள்ளுக்குள்ளே வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லா நிறம் மாறுற வரைக்கும் பொறுமையாக இருந்து நம்ம எடுக்கணும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற மாவு, வெளியானால் கிறிஸ்பாக இருக்கும். அவசியம் ரெண்டு விதமான இந்த சிறுதானிய மாவு வச்சுட்டு ஒரு வெஜிடபிள் தோசை, கிறிஸ்பான ஒரு குழிப்பணியாரம் ரெண்டுமே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க, லைக்ஸ் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.